ராஜஸ்தான்ல இருபத்தி அஞ்சு நம்ப சொல்றாங்க எட்டு டு இருபத்தி ஒன்பது போடுறாங்க ஆக இந்த சீட்டு எல்லாம் வங்காள உதவி கிழக்க புதுசா உருவாக்கி இருக்காங்கன்னு நாங்க நினைக்கிறோம் எனவே இந்த கருத்து கணிப்புகள் பொய் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு ஒரு பதினைஞ்சுக்கு ஒரு சொல் பதம் ஏன்னா இந்தியாவிலே இல்லாத எல்லாம் இன்றைக்கு கருத்து கணிப்புகள் உருவாகி இருக்கின்றன அது நாடாளுமன்ற உறுப்பினருடைய மேலவை உறுப்பினர்கள் சேர்த்தை போட்டாங்களோன்னு நினைக்கிறோம் கணக்கு நாளைக்கு வந்து வாக்கு வந்த நிலையில இப்ப அமித்ஷா வந்து நூத்தி ஐம்பது மாவட்ட மாவட்ட ஆட்சியர்களோட தொடர்பு கொண்டு பேசினார்னு ஒரு குற்றச்சாட்டு அது பத்தி அவர் எனக்கு தெரியாது நான் தெரிஞ்சதை நான் பத்தி சொல்லலாம் தமிழகத்தை மீறி எதுவுமே சொல்ல முடியாது யாருமே கண்ணை மூடிக்கிட்டே சொல்லிடுவாங்க நாற்பதுக்கு நாற்பது அதை வந்து இங்க வந்து எந்த கருத்து கிடைப்பும் இங்க எதுவுமே பண்ண முடியாது தவிடுபடி ஆக்கிடுவோம் அதனால இங்க எதுவுமே மாத்தி சொல்ல முடியாது சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க

இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கைய இந்த கருத்து கடிப்பை அதிகரிச்சிருக்கு அதை தேர்தல் கமிஷன் எப்படி எண்ணிக்கை அதிகரிச்சுட்டாங்களான் யாருக்கும் தெரியாது எனவே ஒன்னு வங்காளருக்கு கிழக்கையோ அல்ல அரபிக்க மேற்கையோ உள்ளான தொகுதிகள் புதிதாக என்ற சந்தேகத்தை தான் நம்ம உருவாக்குறோம்